நம்ம இலக்கியாவால் ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த இடத்துல பைரவி இவங்க எல்லாருமே ரொம்ப ஆட்டம் கொண்டாட்டமாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இலக்கியா இப்படி ஒரு பதிலடியை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அமைதியாக இந்த எஸ்எஸ்கே அவர் என்ன கோட் பண்ணணும்னு நினச்சாரோ அந்த அமௌண்ட்டை கோட் பண்ணியிருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஈஸியாக வின் பண்ணியிருக்கலாம் போல். இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டை வந்து பார்த்து சொல்லிட்டாங்க, இனிமேல் நமக்கு பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கடைசியில் இப்படி வந்து மொக்க வாங்கினது உண்மையிலேயே மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துச்சு. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா வெற்றி நடை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. இந்த பைரவிக்கு ஒன்றுமே புரியல, எப்பட்றா இதெல்லாம் நடந்துச்சு, எப்படி இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெண்டரில் ஜெயிச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா குழம்பி போய் உட்காந்துட்டு இருந்தாங்க. அந்த ஒரு டைமில் நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த அதாவது ஜெயிச்சிட்டாங்க அப்படின்றதுனால ஆரத்தி தட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சு, வாமா இலக்கியா எப்படி ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீ ஜெயிச்சிட்ட, நீ ஜெயிச்சிருவன்னு எனக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்பவே சந்தோஷத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம ஜானகி சொல்லிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரைக்கும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.